உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் முருகப்பெருமானின் அருளை அள்ளித்தரும் மயில் இறகின் மகிமையை பற்றி அறிய இருக்கின்றோம். ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கின்றது. விநாயகப் பெருமானுக்கு எலி, சிவனுக்கு நந்தி, விஷ்ணு பகவானுக்கு கருடன், இப்படி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருப்பது போல் முருகப்பெருமானுக்கும் மயில் தாங்க வாகனம். மயிலை வணங்கினால் நிச்சயம் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எப்படிங்க நாங்க மயிலை போய் வணங்குறது? ஜூக்கு போய் மயிலை பார்த்து வணங்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. மயில் இறகு இருக்கு இல்லைங்களா, ரோட்லலாம் விற்கும், சில ஷாப்ல கூட மயில் இறகு விற்கிது. அந்த மயில் இறகை வீட்டில் வைத்தால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கும் அனைத்து தோஷத்தையும் நீக்கும் சக்தி மயில் இறகுக்கு இருக்கின்றது. மயில் இறகு எங்கேயெல்லாம் இருக்கின்றதோ அங்கேயெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷன் வரவே வராதுங்க. அதனால தான் சில இஸ்லாமியர்களும் மயில் இறகை வைத்து மந்திரிப்பாங்க தெரியுங்களா? மசூதியில தர்காலெல்லாம் சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், மசூதிக்கு தர்காக்கெல்லாம் சின்ன குழந்தைங்களை அழைச்சிட்டு போனா மயில் இறகையால நம்மளை வந்து தடவி விடுவாங்க. அப்படி தடவும் பொழுது அவர்களுக்குள் இருக்கும் நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியேறிவிடும். அந்த அளவுக்கு மயில் இறகுக்கு சக்தி இருக்கின்றது. மயில் இறகு வந்து எல்லா மதத்திற்கும் பொதுவானதுங்க. இஸ்லாமியர்களும் மயில் இறகை வைத்து மந்திரிப்பதினால் உடம்பு சரியில்லாம இருப்போம் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சீக்கிரமா கியூர் ஆகும். அதே போலதாங்க Hindu மதமும் சொல்லுது. ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் மயில் இறகை அவரவர் இல்லத்தில் வைத்து இருப்பார்கள் என்கின்றது புராணம். அவங்க எல்லாம் முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் மயில் இறகை வந்து வச்சுட்டு இருப்பாங்களாம். ஏன்னா துஷ்ட சக்திகள், எந்த ஒரு கெட்ட நெகட்டிவான எண்ணங்கள் அந்த வீட்டிற்குள் வந்து நெருங்காது. அதனால்தான் மயில் இறகை வந்து வீட்டில் வைத்திருப்பார்கள். அதே போல குழந்தைகள் வந்து சரியாக படிக்க மாட்டாங்க. எத்தனை தடவை படிச்சாலும் மனசுல வந்து பதியாது, மண்டையில ஏறாது. நம்ம என்ன செய்வோம் அதுக்கு? அந்த காலத்துல வந்து பெரியவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, புத்தகத்தில் மயில் இறகை வைத்தால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் இருக்குங்களா? நாங்களாம் வச்சிருக்கோம். நாங்களாம் ஸ்கூல் புக்ல வந்து மயில் இறகை வந்து ஸ்கூல் புக்ல வச்சிருவோம். வச்சுட்டு மறுநாள் திறந்து திறந்து பார்ப்போம், குட்டி போடுதா குட்டி போடுதான்னு. உடனே எங்க அம்மா என்ன செய்வாங்க, அந்த மயில் இறகையிலேருந்து ஒன்னே ஒன்று ஒரு இதை பிச்சு உள்ள வச்சுட்டு இந்த பார் குட்டி போட்டுச்சு அப்படின்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. உடனே ஆஹா குட்டி போட்டுடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஸ்கூல்ல எல்லாருக்கிட்டையும் நாங்கள் காட்டுவோம், இந்த பார் என்னுடைய மயில் இறகு வந்து குட்டி போட்டிருக்குன்னு. உண்மையிலே குட்டிலாம் போடாது, அது வந்து பிச்சு வந்து புக்கில் வைப்பாங்க. அப்படி வச்சா வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். மயில் இறகை புத்தகத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரும். ஒரு ஒரு குழந்தைங்க வந்து மயில் இறகை வந்து புத்தகத்தில் வைக்க ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாருடைய பசங்க புத்தகத்திலும் மயில் இறகு இருந்ததுங்க. ஏன்னா மயில் இறகு இருக்கும் பொழுது அந்த அவர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு வந்து நெகட்டிவான எண்ணங்கள் வராது. படிப்புல வந்து நல்லா படிக்கணும்னு எண்ணம் வரும், நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் விரோதம் இருக்குங்க. சின்ன பசங்களுக்குள்ளேயே ஈகோ வருது. அது வந்து நெகட்டிவான வைப்ரேஷனா அந்த பிள்ளைகளை தாக்கும். நல்லா படிக்கிற பசங்களை பார்த்து சில பசங்களுக்கு கோவம் வரும். நல்லா ஓடி ஆடி விளையாடுற பசங்களை பார்த்து கோவம் வரும்.
ஏதோ ஒரு விஷயத்துல வந்து சில பசங்களுக்கு வந்து பிடிக்காம போகுது. பையன் சொல்லுவான், அந்த பையனை பார்த்தா எனக்கு பிடிக்காது, அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு பிடிக்காது அப்படின்வாங்க. அது வந்து நெகட்டிவான வைப்ரேஷன் இல்லைங்களா? அந்த நெகட்டிவான எண்ணத்தை வந்து குழந்தைகள் மனதில் கொடுக்காது. நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும், நல்ல எண்ணத்தை வந்து அந்த மயில் இறகு வந்து உருவாக்கும். படிப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதனால தான் புத்தகத்துல கண்டிப்பா மயில் இறகை வை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல வீட்டில் வந்து மயில் இறகு வைத்தால் எந்த பூச்சிகளும் நெருங்காது. மயில் இறகுக்கு வந்து ஒரு வாசனை இருக்கு. அந்த வாசனையினால எந்த ஒரு பூச்சியுமே மயில் இறகின் அருகில் வராது, அந்த வீட்டிற்கும் வராதுங்க. இப்படி பூச்சிகளை துரத்தும் சக்தி மயில் இறகுக்கு இருக்கு. அதே போல நெகட்டிவான எண்ணத்தையும் துஷ்ட சக்திகளையும் பில்லி சூன்யம் போன்ற சேவினைகளையும் தடுக்கும் சக்தி மயில் இறகுக்கு இருக்கின்றது. மயில் இறகை பாருங்களேன், மயில் இறகை வந்து எடுத்து பாருங்க, அது அப்படியே முருகன் வேல் மாதிரியே இருக்கும். அப்படியே அவ்வளோ அழகா கூர்மையா முருகனோட வேலை பார்க்குற மாதிரியே இருக்கும். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மயில் வாகனமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மயில் இறகை எடுத்து பார்த்தால் முருகனின் வேல் போல் இருக்கும். முருகப்பெருமான் படம் இருந்தால் அந்த படத்தில் இந்த மயில் இறகையும் வைத்தால் இன்னும் முருகப்பெருமான் அருள் ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல பூஜை அறையில் மயில் இறகை வைத்தால் எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் அந்த பூஜை அறைக்குள் வராது. ஒரு வீட்டுக்கு போறோம், நல்ல ஒரு வாசனையா இருந்தது, ஒரு மகிழ்ச்சியா இருந்ததுன்னா அந்த வீட்டுல ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருப்போம். சண்டை சச்சரவு இருந்தா ஐயோ விட்டா போதும்டா ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அதே போல தாங்க வீட்டுல வந்து சில வீட்டுல வந்து தேவையில்லாம சண்டை, அது எதுக்குதான் சண்டை வரும்னு தெரியல, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. ஏன் சண்டை வருது, எதுக்காக சண்டை வருதுன்னு சண்டை போறவங்களுக்கே தெரியாது. ஏதோ ஒரு காரணத்தை சண்டை போடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த இல்லத்தில் அதிகமாக இருக்கு, நல்ல வைப்ரேஷன் ரொம்ப குறைவா இருக்கு. நல்ல வைப்ரேஷன் குறைவா இருக்கு, நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமா இருக்கிறதுனால அந்த இல்லத்தில் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவு, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் சண்டை போடுவாங்க. அப்படி இல்லாம இருக்கணும்னா மயில் இறகை வந்து வீட்டில் வந்து வைக்கலாம், ஒரு ஹால்ல வைக்கலாம். ஹால் சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹால் சுவற்றில் மயில் இறகை ஒரு அஞ்சு இறகை வாங்கி வாங்கி அழகா ஒட்டி வச்சிடலாம். ஆமா, பெட்ரூம்ல பெட்ரூம்ல வந்து தேவையில்லாம குழப்பங்கள், சண்டை சச்சரவு இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இருந்தா தூங்காது. நைட்லலாம் திடீர்னு எழுந்தாலும் ஏன் அழுதுன்னு கூட தெரியாது. பசியில அழுதா இல்ல, இப்போதானே பால் சாப்பிட்டு தூங்குச்சிங்கன்னுவாங்க, இப்போதாங்க பாத்ரூம்லாம் போச்சு கிளீன் பண்ணிட்டு படுக்க வச்சேன், ஆனா ஏன் அழுதுன்னு தெரியல, அழுதுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அழுதுட்டே இருக்குந்தா அந்த ரூம்ல வந்து மயில் இறகை வந்து ஒரு அஞ்சு மயில் இறகை வந்து செவுத்துல மாட்டி வச்சிடணும். குழந்தைகள் வந்து அந்த மயில் இறகை தொட முடியாத அளவுக்கு நல்லா உயரமா வைக்கணும். சில குழந்தைங்களுக்கு தெரியாது, மயில் இறகை வந்து எடுத்து சப்பிடும், அது தே- அது வந்து உடல் உபாதைகளை கொடுக்கும். அதனால ஒசரமா மயில் இறகை ஒட்டி வச்சிடுங்க. இதனால அந்த ரூம்ல வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைய ஆரம்பிக்கும், அடியோட போயிடும். அதே போல நல்ல ஒரு வைப்ரேஷன் அதிகமாகும். நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கிற இடத்துல தான் எல்லா நல்லதும் நடக்கும், மன நிம்மதி இருக்கும், தெய்வமும் அந்த இடத்தில் குடியிருக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் வரணும்னா வீட்டின் சுவற்றில் வந்து மயில் இறகை வந்து வைக்கலாம். ஹால்ல வைங்க, கண்டிப்பா ஹால்ல வந்து மயில் இறகை வைக்க வேண்டும்.
நம்மளை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ சில பேருக்கு என்ன சொல்றாங்க, எனக்கு முருகப்பெருமானை பிடிக்கும், விநாயகரை பிடிக்கும், சிவனை பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல எல்லாருக்குமே வந்து எல்லா கடவுளும் பிடிக்காது. சில கடவுளை பிடிக்கும், சில பேருக்கு சில கடவுளை பிடிக்காது. அதே போல் நம்மிடம் பழகுபவர்கள் அனைவரும் நம்மை பிடித்துத்தான் பழகிறார்கள் என்று இல்லைங்க. நம்மளை பிடிக்காம சும்மா ஒப்புக்கு சப்பு கூட பழகுவாங்க. அப்படி ஒப்புக்கு சப்பு பழகும் பொழுது அவர்களிடம் இருக்கும் வைப்ரேஷன், துஷ்ட சக்தி இருக்கும் இல்லைங்களா, பொறாம கண் இருக்கும், எப்படா அழிவாங்க சொல்லிட்டு மனசுல நினைப்பாங்க. ஆனா வெளியே நல்லா இருக்கீங்களா, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனசுக்குள்ள பா எப்படி இருக்கு பாரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைப்பாங்க. அது மாதிரி துஷ்ட ஒரு சக்திகள், அந்த தேவையில்லாத ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன் அந்த இல்லத்தை தாக்காமல் இருக்க ஹாலில் வந்து ஐந்து இறகு உள்ள மயில் இறகை வைக்க வேண்டும். அதே போல் பூஜை அறையிலும் மயில் இறகு வைக்க வேண்டும். பூஜை அறையில் நல்ல ஒரு வைப்ரேஷன் இருந்தா நம்ம மனசுல ஒரு வாட்டி நினைச்சாவே கடவுள் நமக்கு நல்லது செய்வாரு. ஏன்னா நல்ல வைப்ரேஷன் இருக்கும் இடத்தில் இறைவன் அந்த இடத்தில் குடியிருப்பான். நாம் சொல்லும் பிரார்த்தனைகள் அனைத்தையும் கேட்டு நமக்கு நிறைவேற்றுவார். அதனால பூஜை அறையில் கண்டிப்பாக மயில் இறகு வைக்க வேண்டும். அதே போல குழந்தைகள் தூங்கும் அறையிலும் மயில் இறகு வைக்க வேண்டும். இப்படி எந்தெந்த இடத்தில் நாம் அதிகம் உபயோகப்படுத்துகின்றோமோ அந்த இடத்திலெல்லாம் மயில் இறகு இருந்தால் நல்ல ஒரு வைப்ரேஷன் அந்த இல்லத்திற்கு அதிகமாகவே உருவாகும். நல்ல வைப்ரேஷன் இருந்தாலே நன்மைகள் தேடி வரும். அதே போல புத்தகத்திலும் மயில் இறகு வைங்க. சின்ன குழந்தைங்க புத்தகத்துல வைக்காதீங்க, ஏன்னா தெரியாது, சில குழந்தைங்க சப்பிடும், தெரியாது இல்லைங்களா. பெரிய பசங்களுக்கு தெரியும் மயில் இறகை வந்து சப்பக்கூடாது, வாயில வைக்கக்கூடாதுன்னு. அதனால பெரிய பசங்களோட புக்கில் வந்து மயில் இறகை கண்டிப்பாக வைக்க வேண்டும். இப்படி வைப்பதனால் அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், படிப்பில் ஒரு ஆர்வம் உண்டாகும், தடையில்லாத கல்வி உருவாகும். அதனால மயில் இறகு எந்த அளவுக்கு உங்கள் வீட்டிலும் உங்கள் குழந்தைகள் படிக்கும் புத்தகத்திலும் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளாசி நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். மயில் இறகுக்கு துஷ்ட சக்திகளை துரத்தும் சக்தி அதிகமாகவே இருக்கின்றது. அதனால்தான் வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, முருகன் இருக்க கவலையே இல்லை சொல்வாங்க. மயிலுண்டு பயம் இல்லை. மயில் இறகு எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்தில் பயமே இருக்காதுங்க. பசங்களுக்கு படிக்கணும், ஐயோ படிப்பா அப்படிங்கிற பயத்தை கொடுக்காது. அந்த அளவுக்கு மயில் இறகு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், பிரெயின் வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பா வைக்கும். எல்லாத்துக்குமே ஒரு வாசனை இருக்கு இல்லைங்களா? மண்ணுக்கும் வாசனை இருக்கின்றது, மயில் இறகுக்கும் வாசனை இருக்கின்றது. அந்த வாசனையை நாம் உணர முடியாமல் இருக்கலாம், ஆனால் மயில் இறகுக்கும் வாசனை இருக்கின்றது. அந்த மயில் இறகின் வாசனை பயத்தை போக்கும், துஷ்ட சக்திகளை விரட்டும், நன்மைகளை அள்ளித்தரும். முருகன் இருக்க கவலை இல்லை, மயில் இருக்க பயம் இல்லை. மயில் இறகை உங்கள் இல்லத்தில் வையுங்க, நிச்சயமா முருகப்பெருமானின் அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், நன்மைகள் தேடி வரும். மயில் இருக்க பயம் இல்லை, முருகன் இருக்க கவலையே இல்லை. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்கள் அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய Bakthi பிளானட் டாட் காமை பாருங்கள்.